நாலுக்கு திருபலவ என்ன பெற்ற அப்பாவ நாலு சங்கை பலவ நடந்த திருப்பதிக்க என்ன பெற்ற அப்பா எனக்கு நாலு மாதம் கச்சரிக்க. என்னடா நட அழக பார்த்தவங்க என்ன பெற்ற மகராஜ மந்திரியே நாலு பூரா கண்ணீரப்பா. முறுக்கு திருபலவ என்ன பெற்ற அப்பா மூணு தங்கை பலவ நம்முரிச்சந்திருப்பதிக்க என்ன பெற்ற மகராஜா அப்பா மூணு மாதம் கச்சரிக்க. என்னோட முகத்தழக பார்க்கவுங்கோ என்ன பெற்ற அப்பா எனக்கு முடியளவும் கண்ணீரப்பா. எனக்கு நெத்தம் ஒரு கொடாலி என்ன பெற்ற அப்பாவை நமி சாதாரி. என்ன நெஞ்ச வெட்டி பார்த்தீங்கன்னா என்னை பெற்ற மகராஜ மந்திரிய எனக்கு நீளம் படந்திருக்கு நெறிஞ்சி படந்திருக்கு நெருப்ப நிதச்சிருக்கு நிறைய கவலை இருக்கு. எனக்கு முறுக்கு திருபலவே என்னை பெத்தப்பா எனக்கு மூணு தங்கை பலவே நம்முரிச்ச திருப்பதிக்க என்னை பெற்ற மகராஜ மந்திரியே நான் மூணு மாதம் கச்சரிக்க. என்னோட முகத்தழக பார்த்தவங்க என்னை பெற்ற மகராஜா அப்பா எனக்கு முடியளவும் கண்ணீரப்பா. எனக்கு நாட்டில் தண்டு ஊனி என்னை பெற்ற அப்பாவே எங்கள் அடிவாழ நூலெடுத்து நாங்கள் அடி அழுக்க வந்த மாலை என்னை பெற்ற மகராஜ மந்திரியே எனக்கு ஆகாத மாலைப்பா. எனக்கு குளத்தில் தண்டு ஊனி என்னை பெற்ற மகராஜா அப்பா எனக்கு கொடிவாழ நூல் எடுத்தான். கொடிவாழ நூல் எடுத்து எனக்கு கூடாத மாலையப்பா என்னை பெற்ற மகராஜாப்பா எனக்கு கொடியளவும் கண்ணீரப்பா. எனக்கு குருணி மணக்குமிச்சு என்னை பெற்ற மகராஜாப்பா நான் கூட்டி வச்ச தென்னம்பிள்ள நான் குருத்தொடி காக்கிலப்பா என்னை பெற்ற மகராஜாப்பா நான் குறும்பையில் சேதமானா நான் பதக்கு மணக்குமிச்சு என்னை பெற்ற அப்பா நான் பாட்டு வச்ச தென்னம்பிள்ள நான் பழந்தோடி காக்கிலப்பா என்னை பெற்ற மகராஜாப்பா நான் பாதியில் சேதமானா.
எனக்கு வடக்க போகிற சாலையில் என்ன பெற்ற அப்பா எனக்கு வாழை மரம் நூறு மரம், நான் வாழை மரம் நூறு வெட்டி என்னை பெற்ற மகாராஜா அப்பா நான் வகையால் ஒரு தர் போட்டேன். எனக்கு தெக்க போகிற சாலையில் என்ன பெற்ற அப்பா எனக்கு தென்னை மரம் நூறு மரம், நான் தென்னம்பால ரெண்டு வெட்டி என்ன பெற்ற அப்பா நான் தீனிச்சால ஒரு தர் போட்டேன். நான் வடக்க போகிற சாலையில் எனக்கு வண்டு வந்து கூடு கட்டும், வண்டு முல்லை கூடு முல்லை நீ பெற்ற பொண்ணு நான் வடக்க போக நேரமில்ல. எனக்கு தக்க போகிற சாலையில் என்ன பெற்ற மகாராஜா அப்பா நான் தேனு போய் கூடு கட்டும். எனக்கு தேனு முல்லை கூடு முல்லை இந்த பாலிக்கார சீமையில் நான் தெக்க போக நாயமில்ல. எனக்கு மச்சான் ஒரு கடாளி எனக்கு ஞாமிச்சாசாரி என்னை மனசை வெட்டி நீங்கள் பார்த்தா எனக்கு மஞ்ச படந்திருக்கும், அதான் நிறச்சிருக்கும், மனக்கவலை ரொம்ப இருக்கும்.